அன்புடன் வரவேற்கிறோம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
சமீப காலமாக புத்த விகார்கள் அனைத்துமே கோயில்களாக மாற்றப்பட்டு வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்தை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மகிழ்ச்சி. அதாவது உங்களுடைய கேள்வி நான் எதிர்பார்த்தது தான். அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, தமிழகத்தில் இப்போ பரவலாக புத்த விகார்கள் உருவாக்கப்படுகிறது, நிறைய ஆங்காங்கே உருவாகிட்டு வருது. ஆனால் உருவான பிறகு இப்போ புத்த விகார்கள் என்று எழுதப்பட்டவைகள்லாம் புத்தர் கோயில்கள் என்று மாற்றப்பட்டு வருகின்றன. சமீபமாக தானே சொல்கிறீங்க?
ஆமாம்.
நானும் பார்த்தேன், இங்கே பல்லாவரம் பகுதியில், குன்றத்தூர் பகுதியில், செங்கல்பட்டு பகுதியில், இன்னும் பல்வேறு இடங்களில் ஏற்கனவே அவைகள்லாம் புத்த விகாரைகளாக தான் இருந்தன. ஆரம்ப காலம் தொட்டு அப்படி தான் இருந்தன. இப்போ சமீபத்தில் சில மூமெண்ட்ஸ், சில இயக்கங்கள், சில என்ஜிஓக்கள் அவர்கள் ஒரு கருத்தியலை யாரோட உடன்பாடு வைத்துக்கொண்டு அவர்கள் புத்தர் கோவில்கள் என்று மாற்றி வருகிறார்கள். இது படு கேவலமான ஒரு செயலாக நான் கருதுகிறேன். படு கேவலமான ஒரு செயல். நமக்கெல்லாம் நல்லா தெரியும், வரலாற்றை ஆராய்ந்தவர்களுக்கெல்லாம் ஒரு காலத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இருந்த புத்த விகார்கள், நாலந்தா போன்ற விகார்கள், காஞ்சிபுரத்தில் இருந்த மடங்கள், சூளாமணி புத்த விகாரை, இப்படி நிறைய புத்த விகாரைகள் எல்லாம் பல்வேறு பெரிய கோயில்களாக இன்று மாற்றப்பட்டிருக்கின்றன. அவைகளுக்கு என்னென்ன தேவைப்பட்டதுன்னா பல உயிர்கள், பல அழிவுகள், பல போராட்டங்கள், பல மன்னர்களுக்குள்ளான போராட்டங்கள், மக்களை பலி கொடுத்த போராட்டங்கள், இரத்த சரிதம் எழுதப்பட்டது. புத்த விகார்கள் கோவில்களாக மாற்றப்படுவதற்கு, அதாவது சிவாலயங்களாகவும் விஷ்ணு கோயில்களாகவும் இன்ன பிற கோயில்களை மாற்றுவதற்கு, கோவில்களாக மாற்றுவதற்கு இவ்வளவு கொலைகளும் கொள்ளைகளும் இவ்வளவு ரத்தம் சிந்தப்பட்டது. அதன் பிறகு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு பண்டிதர் அயோத்திதாசர் உருவான பிறகு மீண்டும் புத்த விகார்கள் தமிழகத்திலே உருவெடுத்தது. இந்தியா முழுக்க பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய வருகைக்கு பின் இந்தியா முழுமைக்கும் புத்த விகாரைகள் உண்டானது. இந்த எழுச்சி இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மக்கள் மத்தியிலும் எப்படி தெரிந்தது என்றால், மீண்டும் இந்தியாவில் புத்த விகார்கள் உருவாகின்றன, புத்தர் மீண்டு வருகிறார், பௌத்தம் தழைக்கிறது.
தழைத்துங்கிறார்.
பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பௌத்தத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு இந்தியா முழுமைக்கும் பௌத்தம் வளர்ந்து வருகிறது. தமிழகத்தில் பண்டிதர் அயோத்திதாசர் அவர்களுடைய காலத்திலிருந்தே பௌத்தம் தழைத்து விட்டது என்ற எண்ணம் இருந்தது. அவைகளெல்லாம் விகார்கள் என்ற பெயரில் இருந்தன. இப்ப நாம் என்ன சொன்னோம்?
ஆரம்ப காலத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக புத்த விகார், இந்த விகார் என்ற மூன்று எழுத்து கோயில் என்ற மூன்று எழுத்தாக மாறுவதற்கு பல கோடி கோடி மக்களுடைய உயிர்கள் பலியானார்கள், இடங்கள் பறிபோனது, நாடு கைமாறியது, மன்னர்கள் மாறினார்கள். அதன் பிறகு பண்டிதருடைய காலத்திற்கு பிறகு பாபா சாஹேப் அம்பேத்கருடைய தொடர்பு இந்த மக்களுக்கு ஏற்பட்ட பிறகு அவருடைய எழுச்சியினால் ஏற்பட்ட இந்த புத்த விகார் என்ற மறுமலர்ச்சி எங்களை போன்றவர்களுக்கு ஒரு புத்துணர்வாக இருந்தது. எங்கே பார்த்தாலும் மீண்டும் விகார்கள், புத்தருடைய விகார்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. அப்ப பல கோடி மக்கள் இழந்து, பல நாடுகளை கடந்து, பல நாடுகள் இல்லாமல் போய், பல இரத்த சரித்திரங்கள் உருவாகி அந்த விகார்கள் கோயிலான காலம் போக, இன்று விகார்களுக்குள்ளாகவே இந்த மக்களில் இருக்கின்ற சிலர் ஊடுருவி அந்த விகார் என்கின்ற வார்த்தையினுடைய தாத்பரியத்தை புரிந்து கொள்ளாமல் யாருக்கோ கைகோர்த்து கொண்டு, யாருடனோ கைகோர்த்து கொண்டு ஏதோ ஒரு செயலை செய்வதற்காக மிகச் சுலபமாக பௌத்தர்கள் என்ற போர்வையில் நானும் பௌத்தன் தான் என்பது போல் உள்ளே நுழைந்து அவர்கள் மிக சாதாரணமாக எந்த இழப்பும் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த கேள்வியும் இல்லாமல், எந்த ஒரு நிகழ்ச்சிகளும் ஏற்படாமல் மிகச் சாதாரணமாக விகார்கள் என்ற அந்த பூர்வ பெயரை கோயில்கள் என்று சாதாரணமாக மாற்றிவிட்டு கைதட்டி சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பௌத்தர்களாக இருக்கின்றவர்கள் மாறினால் என்ன, விகாரும் கோயில் மாறினால் என்ன என்று கேட்கிறார்கள். இது ஒரு மசூதிக்கு கேட்க முடியுமா? நீங்க எந்த ஒரு கோயிலுக்காவது மசூதி என்று பெயர் வைத்துக் கொள்ள முடியுமா? எந்த ஒரு கோயிலுக்காவது சர்ச் என்று நீங்கள் பெயர் வைத்துக் கொள்ள முடியுமா? முடியுமா? முடியாது. அது தேவையும் அல்ல. மக்கள் பிரச்சனை, மக்களுக்கு தொந்தரவே ஏற்படக்கூடாது. இது ஒரு அருமையான ஜனநாயக நாடு, நல்ல அருமையாக இருக்கிறது, இப்படியே இருக்கணும். அப்ப நான் கஷ்டப்பட்டு உருவாக்கிய, நாங்கள் உருவாக்கிய இந்த விகார்களை மிகச் சுலபமாக ஊடுருவி, எப்படி அந்த கரையான் ஒரு புற்று தோண்டினால் நாகம் எப்படி உள்ளே புகுந்து தன்னுடையதாக்கி கொள்ளுகிறதோ, அதே போல உருவாக்கப்பட்ட விகார்களை கோவில்களாக மாற்றிக்கொள்ளுகின்ற இந்த மூளையை, இந்த சிந்தனையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லையே, இது என்னுடைய கட்சி தான் ஆரம்பிச்சிருக்குது, என்னை சார்ந்த சங்கத்தில் இருக்கின்ற ஒரு நபர் தான் ஆரம்பித்தார் என்றால், அந்த நபரின் காலத்திற்கு பிறகு உங்களுடைய மார்க்கம், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சிந்தனை நிற்க வேண்டுமா வேண்டாமா? அவைகள் தழைத்திருக்க வேண்டுமா வேண்டாமா? அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அந்த கருத்து இந்த மக்களுக்கு போய் சேர வேண்டுமா வேண்டாமா?
எப்படி போய் சேரும்? இடையில் இருப்பவர்கள் இருட்டடிப்பு செய்து விட்டால் இந்த சிந்தனை அடுத்த தலைமுறைக்கு எப்படி போய் சேரும்? அப்ப தவறு செய்பவர்கள் யார்? நீங்கள் தான். இந்த தலைமுறையை சேர்ந்த முதியவர்களும் நடு வயதில் உள்ளவர்களும் இளைஞர்களும் தான். உன்னுடைய பிள்ளைகளுக்கு, உன் பேரனுக்கு அந்த செய்திகள் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்ன நல்ல